So yes, there is no hero without a villain. So இது நாங்க சொன்ன மாதிரி பிரஸ் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தை கரெக்டான இடத்துல போய் நீங்க சேர்க்கணும். ஸோ இதோ உங்களுக்காக the banner of R P M.
தவிர்க்க முடியாத வருத்தமாக இருக்கு.
கண்டிப்பாம்மா, அவர் எப்பவுமே உங்க கூட தான் இருக்காரு. ஸோ இந்த படம் மூலியமாவும் சரி, இனி வரும் நாட்கள் அவரோட படங்கள் இன் இன்னைக்கும் வர யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அவரை வந்து ரோல் மாடலா எடுத்து இந்த மாதிரி வில்லனா நடிக்கணும் அப்படின்றத எவ்வளோ பேர் கொண்டு வந்திருக்காங்க. அது அவர் நமக்காக விட்டுட்டு போயிருக்காரு. அது ரொம்ப அழகாக ஒரு அம்மாவா நீங்க இத்தனை வருடமா அவரை அந்த வளர்ப்பு தான் எல்லாத்துக்குமே ஒரு சக்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிமா. Thank you, thank you so much.
ஆமாம், அவர் கடைசி காலம் அஞ்சு நாளைக்கு முன்ன என்னுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து எனக்கு சின்ன மகன் இருக்கான், அவனுடைய பையன் இருக்கான், ராகவேந்திராவுக்கு தாம்மா எல்லாம்.
Ah
என்ன இவன் இப்படி பேசுகிறானே அப்படின்னு சும்மா அவனே அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன். வேறு ஒன்றுமே நினைக்க தோணல. எந்தெல்லாம் அவனுக்கு தாம்மா, எந்தெல்லாம் அவனுக்கு தாம்மா அப்படின்னா. ம் வெற்றிமாறன் டைரக்டர் சொன்னார், என்னடா இந்த பர்த்டே வந்து உனக்கு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கிறோம், என்ன சொல்கிறேன்னு. நான் இருக்க மாட்டேனே அப்படின்னு நானும் அவர் சொன்னார். அதை அவன் இதுக்கு வந்தப்போ
எஸ், அவர் சொன்ன மாதிரி ஒரு விஷயம்தான். அவர் அப்ப வீட்டுல மட்டும் செய்யல, அவர் அவர் இறந்த பிறகுதான் நிறைய இவ்வளோ பேருக்கு அவர் பண்ணியிருக்காரா. பக்கத்துல போயிட்டு அந்த பைட்ஸா இன்டர்வியூஸ் எடுக்கும் பொழுதுதான் தெரிஞ்சுது இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வச்சிருக்காரா அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு படிப்புன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
ஆமாம், நிறைய பேர்
அது ரொம்ப அழகாக உங்க பையன் இன்னைய வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காருல்ல, அதுதான் எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸும். சரிங்களா? நீங்க ஆ
கடைசியாக கண்டானம் பண்ணப்போ கூட அவருடைய இஷ்டம்தான் அந்த இது இன்னைக்கு நடத்தலான் இருந்தோம். டைம் எங்களுக்கு செட் ஆகலைன்றதுனால நெக்ஸ்ட் வீக் பண்ணலான்னு வச்சுருக்கோம்.
சூப்பர்மா. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நீங்க செஞ்சுட்டே இருக்கணும். நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி. ஒன் மோர் டைம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். இந்த விழாவிற்கு நீங்க வந்து தான் இன்னைக்கு இந்த விழா முழுமையா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆர்பிஎம் காஸ்ட் அண்ட் க்ரூ சார்பா உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள்மா.
சரி சரி,
Thank you.
Thank you thank you.
வரும்போது பை வாக்கிங்கில் வந்துடுவான், பஸ்ஸில் வரமாட்டான். ஏதுறான்னா நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படி தான் எல்லாமே அவனுக்கு பழக்கம். காலேஜ் போன பிறகும் அதே ஹேபிட் அவனுக்கு விடாத இருந்தது. இப்போவும் அதே தான். நடித்த பிறகும் அவனுக்கு அவனுடைய இதெல்லாம் வந்து கோயிலுக்காக தான் செலவு பண்ணி ரொம்ப அழகாக கட்டியிருக்கான். நீங்கள் எல்லாரும் வரணும். அவன் நடித்த படம் நீங்கள் எல்லாரும் பார்த்து அவனை ஆசீர்வதிக்கணும். கண்டிப்பாக பாருங்கள். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. தாயே பரமேஸ்வரி, வேறு என்ன சொல்கிறதுனே தெரியல.
நீங்கள் நடிக்கணும் ஆமாம்.
ஆமாம்,
சார் நடிக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஏதாவது கேட்டிருக்கிறாரா? நான் நடிக்க போகிறது உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
இல்லை, டிகிரி வைஷ்ணவ காலேஜில் டிகிரி முடிச்சதை வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்தான் மெரிட்டில். அது டென் மெம்பர்ஸ்க்கு தான் ஒன் இயருக்கு நான் சீட்டுங்களா. அதில் மெரிட்டில் ஃபஸ்ட்டு வந்து அந்த சீட் கிடச்சி அது படிச்சுட்டு இருக்கும்போது தான் அவனுக்கு இந்த ஆசையே வந்தது. கௌதம் மேனன் டைரக்டர் அவங்கெல்லாம் ஒன்றா படித்தவங்க. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு இந்த ஐடியா வந்தது. அப்புறம்.
ஒன்றே ஒன்று கேட்கணும். என்ன மேடம் சொல்லுங்கள். சார், நீங்கள் நடிக்கும் போது நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்கிறத பார்க்கறதுக்கு எனக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும்னு கேட்டேன். அது எதுக்கு நீங்கள் பார்க்கணும்? இல்லை சார், நான் வந்து நீங்கள் தான் ஏற்கனவே நடிச்சிருக்கீங்களே சார். இல்லை சார், அவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. உங்கள் உங்கள் முன்னாடி அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கெல்லாம் எனக்கு எந்த தகுதி இல்லை. நான் கற்றுக்கிறேன். என்னை ஒரு ஸ்டூடெண்ட்டாக நினச்சி ஜஸ்ட் அட்லீஸ்ட் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறதை எனக்கு பார்க்கறதுக்கு அனுமதி கொடுங்க. சரி பாருங்க. ஸோ பல ஷார்ட்ஸ் வந்து அவர் எப்படி ஒர்க் பண்ணார், எப்படி, ஏன்னா ஸ்க்ரீனில் ஒரு நடிகருடைய ப்ரெசன்ஸு, அந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்குறது ஒரு விஷயம். சாதாரணமாக இருப்பார், ஆனால் அந்த ஆக்ஷன் சொன்னதுக்கப்புறம் அவருடைய கண்ணு, அவருடைய பாடி லாங்குவேஜ், அந்த கேரக்டருக்குள்ளே அப்படியே வந்துடுவார். இது ஒன்று. ரெண்டாவது நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயம், இந்த படத்தில் ஈஸ்வர் கிருஷ்ணா அவர்களும் இங்கே இருக்கிற தயா பிரசாத் பிரபாகர் அந்த அவங்களுக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இது டெபியூ ஃபிலிம். முதல் முதலாக இவங்க வந்து ஃபுல் ஃப்ளெஷ்டாக ஒரு ஒரு ஃபிலிமில் அவங்க நடிக்கிறாங்க. இவங்க கிட்ட எப்படி அப்ரோச் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பார்க்கணும்னு ஒரு ஆர்வம். தயா பிரசாத் அவர்களோட வந்து காம்பினேஷன் சீன்ஸ் நிறைய பாலாஜி சாருக்கு இருந்தது. அண்ட் ஈஸ்வரோட ஈஸ்வரும் ஈஸ்வரும் இதே மாதிரி தான் வந்து நடிக்கும் போது ஃபர்ஸ்ட் டே வந்து ஈஸ்வர் நடிக்கும் போதே வந்து டென்ஷன், பயங்கர ஒரு ஒரு படபடப்பு. ஈஸ்வர் என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாரோ கற்றுட்டு வந்தாரோ டோட்டலாக அங்கே மறந்தாச்சு. அப்போ இவர் ஒரே வார்த்தை சொன்னார், தம்பி நடிக்கும் போது பயப்படக்கூடாது, இன்னொன்று நீங்கள் நடிக்கும் போது நான் Daniel Balaji கிடையாது, நான் ஒரு சாதாரண இந்த கேரக்டருக்கு உள்ள ஒரு மனுஷன், அந்த கேரக்டரை மாத்திரம் நீ பார்த்தா போதும், உன்னுடைய வேலையை நீ கான் கான்ஃபிடென்ட்டாக தைரியமாக நீ பண்ணு அப்படின்னு ஒரு டெபியூ நியூ கம்மருக்கு அவர் கொடுத்த உற்சாகம் அது எனக்கும் ஒரு படிப்பினையாக இருந்தது.
தயா பிரசாத்துக்கு வந்துட்டு அவங்க நடிக்கும் போது பல ஷார்ட்ஸில் வந்து இது இப்படி தான் இருக்கணும், ஃப்ரேம் இப்படி தான் பார்க்கணும், கண் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து அவர் வந்துட்டு சொல்லி கொடுத்தாரு. இதெல்லாம் வந்து இது இதெல்லாம் பல பல பெரிய நடிகர்கள் வந்துட்டு ரொம்ப கற்று தேர்ந்தவர்கள் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் இது சில பேர் வந்துட்டு நான் இதுக்கு இதை தலைனா அவங்க எப்படின்னா அவங்க ஃபிலிம் அவங்க நடிக்கிறாங்க எப்படின்னா போட்டோம்னு சில பேர் இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இப்போ ஈஸ்வர் கிருஷ்ணாக்கும் சரி தயாக்கும் சரி அவங்க இந்த படத்தில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு பேர் வரணும்னா அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து Daniel Balaji சாருக்கு போகும் தான் சொல்லுவேன். ஃபிஃப்டி பர்சன்ட் டைரக்டர் சார் அவருக்கு போகும். ஸோ இந்த விஷயங்கள் ஷேர். அதுவும் இல்லாமல் இந்த படம் இந்த படம் வந்துட்டு it's a suspense thriller. Daniel Balaji சாருக்கு வந்து எங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் தெரியும் தெரியல, லேஸில் ஒரு ஸ்கிரிப்டை அவர் ஒத்துக்க மாட்டார். லேஸில் ஒரு ஸ்கிரிப்டை கன்வின்ஸே பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த க்ரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் மாதிரி இருக்கிற மூவிஸை ஆயிரத்தெட்டு லாஜிக் இருக்கணும். ஒவ்வொரு சீனுக்கும் அந்த கதை மூவ் ஆகிற விதங்கள் எல்லாத்துக்குமே அந்த லாஜிக் இருக்கணும். அதில் பிரசாத் பிரபாகர் சார் வந்து ரொம்ப அழகாக கதையை விவரித்து அவருடைய கதாபாத்திரத்தினுடைய தன்மை என்ன எது ஃபிலிமை பற்றி ரொம்ப கரெக்டான கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த ஒரு ஃப்ரேம் ஒர்க் கரெக்டாக கொடுத்து அதுக்கப்புறம்தான் பல மீட்டிங்குங்களுக்கு அப்புறம்தான் வந்து பாலாஜி சார் வந்து இந்த படத்தை வந்துட்டு நடிக்கிறதுக்கே ஒத்துக்கிட்டாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு பரிபூர்ண உழைப்பு ஆர்பிஎம் டீம் எல்லாருமே இதில் ஒர்க் பண்ணியிருக்கிற ஆர்டிஸ்டும் சரி இதில் ஒர்க் பண்ணியிருக்கிற டெக்னீஷியன்ஸும் சரி ஒரு பரிபூர்ண உழைப்பு மூலமாக வந்துட்டு இருக்கிற ஒரு ப்ரொடக்ஷன் தான் ஆர்பிஎம். இந்த திரைப்படத்துக்கு உங்கள் எல்லாருடைய பேராதரவும் ஆசீர்வாதமும் நல்ல குட் விஷஸும் எங்களுக்கு என்றைக்குமே இருக்கணும். இன்னும் மேலும் மேலும் உழைக்கிறதுக்கு எங்கள் டீம் நாங்கள் தயாராக இருக்கோம். மேலும் மேலும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த படத்தில் நடித்தவங்க ஒர்க் பண்ணவங்க எல்லாருக்குமே இன்னும் வாழ்க்கை இன்னும் நல்லபடியாக உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் இன்னைக்கு நாள் வந்து அவர் இறந்த நாளாக இருக்கலாம், ஆனால் இன்னைக்கு ரொம்ப விசேஷம். இன்னைக்கு சூரிய கிரகணம் நடந்துகிட்டு இருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் நிறைய கிரகங்களோட சேர்க்கை ரொம்ப நல்ல விஷயம். இந்த உலகத்துக்கே வந்து நிறைய நன்மை நடக்கக்கூடிய ஒரு தினமாக எல்லாரும் சொல்றாங்க. அந்த ஆசீர்வாதம் எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே கிட்டட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த ஆர்பிஎம் டீம் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து யாராவது ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் மெம்பர்ஸ் வந்து அந்த ஆனர்ஸ் பண்ணீங்களாலும் நல்லா இருக்கும். Please from the press side. Press சைட்லேருந்தும் ஒரு யாராவது வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு கேட்குறாங்க. தேவராஜ் சார் ப்ளீஸ் வாங்க சார்.
என்ன பிரபானா ஊட்டிக்கு போறியா? யோ, என்ன ஊட்டிக்கு போறியா? ரொம்ப சுற்றுலாவா? இப்போதான் பக்கத்தில் வர சொன்னாப்புல, ஒன்றும் இல்லைன்னு கதை விடுற. அப்படியே ஊட்டிக்கு போறீங்க, வரணும். எங்க ரூம் இருக்கா போற?
இங்கே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்களே, எந்திரிச்சா கத்துவாங்களே.